தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடைக்கலப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. செழுகமலத் திரளன நின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்தடியாருடன் போயின யான் பாவியேன். புழுக்கனுடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்தடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினா பொறுப்பவனே ஆறா பூண்பவனே பொங்கு கங்கை சடை செறுப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாயடியே உன் அடைக்கலமே. பெரும்பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும்பிச்சு தரும்பெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே வரும்பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற அரும்பெருமான் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடர்கடல்வாய் சுழி சென்று மாத திரைப்பொறா காம சுரவெறிய அழிகின்ற நன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. சுருள்புரி கூலைய சூழலில் பட்டு உன் திறமறந்திங்கு இருள்புரி ஆக்கையிலே கிடந்து ஏய்த்தனன் மைத்தடங்கன் வெருள்புரி மானன்ன நோக்கிதன் பங்க விண்ணோர் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாலைமை பாவிய கன்னியர் வன்ம திடவுடைந்து தாளியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தா வாழிய போது வந்து என்னால் வணங்குவன் வல்வினையே ஆழியப்பா உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
மின்கணி நான் உடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி என்கணிலே அமுதூறி தித்தித்து என் பிழைக்கிறங்கும் அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாவடு வயிறன்ன கன்னிப்பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன். பாவிடையாடு குழல்போல் கரந்து பரந்த உள்ளம் ஆக்கெடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பிரிவறியா அன்பர் நின்னருள் பெய்கழல் தாளினின் கீழ் மறிவறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோ. நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
வழங்குகின்றாய் உன் அருளாரமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தலங்கருந்தேன் அன்ன தண்ணீர் பருக தந்துய்ய கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆசைப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. கருடக் கொடியோன் காணமாட்டா கழல் சேவடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேயோ. இருளை துணிங்கி இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த குப்பாய் அம்புக்கு இருக்க இல்லேன் கூவி கொள்ளாய் கோவேயோ. எப்பால் அவர்க்கும் அப்பாலாம் என்னாரமுதேயோ. அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. சீவான் தீமை அழுக்கொடு திரியும் சிறுகுடில் இது சிதைய கூவா கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே. தேவா தேவர்க்கு அரியானே சிவனே சிறிதன் முகநோக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
மிடைந்த எலும்பு ஊத்தை மிக்க அழுக்கு ஊறல் வீறிலின் அடைக்கூடம் தொடர்ந்தெனை நலிய துயருறுகின்றேன் சோத்தம் பெருமானே. உடைந்து நைந்து உருகி உன்னொளி நோக்கி உன் திருமலர்ப் பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அளிப்புண் அகத்துப் புறந்தோல் மூடி அடியேனுடையாக்கை புளியம்பழம் ஒத்திருந்தேன் இருந்தும் விடையாய்ப் பொடியாடி எலிவந்தென்னை ஆண்டு கொண்ட என்னார் அமுதேயோ அளியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. எய்த்தேன் நாயேன் இனி இங்கு இருக்கையில்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர்க்கரிய மலர்ச்சேவடியானே. முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகந்தந்து வந்தாட்கொள்வானே. பேராயிரமும் பரவி திரிந்து எம்பெருமான் எனை ஏத்த ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. கையால் தொழுதுன் கழல்சேவடிகள் கழுமத் தழுவிக்கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அலற்றி அழல்சேர் மெழுகொப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. செடியார் ஆக்கை திறமற வீசி சிவபுர நகர்புக்கு கடியார் சோதி கண்டு கொண்டு என் கண்ணிணை களிகூர படிதான் இல்லா பரம்பரனே உன் பல அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. வெஞ்சேலனையக் கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நஞ்சேன் நாயேன் ஞான சுடரே நானோர் துணை காணேன். பஞ்சேரடியால் பாகத்தொருவா பவள திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.